Hi hello வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மணத்தக்காளி கத்திரிக்காய் காரக்குழம்பு தாங்க உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். மணத்தக்காளி கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
மணத்தக்காளியை ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. தீ வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து வதக்கி எடுத்துக்கலாம். முதல்ல ஆயில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக இருந்தால் தான் கார குழம்புக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானவுடனே நம்ம கடுகு ஜீரகம் இது ரெண்டும் வந்து சேர்த்துருக்கோம். கடுகு ஜீரகம் பொடி பொரியட்டும். வச்ச உடனே நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு போடும்போது பூண்டோட வாசனை வந்து பிரமாதமாக இருக்கும். பூண்டு வந்து அரைச்சியும் போடலாம். அதாவது வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மூணையும் அரைச்சியும் போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வதக்கியும் செய்யலாம். நான் இன்னைக்கு வதக்கி தான் செய்கிறேன். அதனால் வந்து பூண்டை தட்டி போட்டிருக்கேன். நீங்களும் தட்டி போட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கி விடுங்க. ஏன்னா மஞ்சள் பொடி போய் சேர்த்திங்கன்னா தான் அந்த மஞ்சள் வாசனை வந்து வராது. இந்த எண்ணெயில் வந்து நல்லாவே வதங்கிடும். இப்போ இது கூட நம்ம தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். ஒரு மூணு தக்காளி பழம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளி பழமும் வந்து நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தான் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கு கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் உங்கள் குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கூடவே ம மிளகா பொடி நம்ம சேர்க்குறோம். குழம்பு மிளகா பொடி அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. நான் ஏன்னா நானே கேமரா எடுத்துகிட்டு இருக்கேன்றதுனால என்னால் வதக்க முடியல. அதனால தான் வந்து நான் அப்பப்போ எடுத்து வச்சிடுறேன். உப்பு மிளகாத்தூள் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து திட்டமாக சேர்த்துக்கோங்க. காரக்குழம்புனாவே கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு காரெல்லாம் வந்து இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா சலசலன்னு கொதிச்சு வரும்போது நம்ம புளி கரைச்சலை கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சலை உள்ளே சேர்த்துக்கலாம். புளி கரைச்சல் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். குழம்பு நல்லாவே வந்து சுண்டி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இந்த வதக்கி வச்ச மணத்தக்காளி ஆல்ரெடி நான் வந்து எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதை எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துட்டோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குழம்புல கொதிக்கிட்டோம். ஏன்னா அந்த மசாலாலாம் மணத்தக்காளிக்குள்ளே இறங்கணும். அதுக்காக குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த திக்னஸ் இருந்தால் போதும். சாதத்தில் சுட சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். கடைசியாக வந்து நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். கத்திரிக்காய் மணத்தக்காளி காரக்குழம்பு செமையாக பிரமாதமாக ரெடி ஆயிருக்கு. நான் இந்த மாதிரி என்னோட ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோடு நான் சந்திக்கிறேன். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.